என்ன சாப்பிட்றம்மா?
கருவேப்பிலை.
கருவேப்பிலையா? கழுவுனியா ஃபஸ்ட்டு?
ம்.
நான் தான் உனக்கு கழுவியே தரலையே.
நானே கழுவிட்டேன்.
நீயே கழுவுனியா? எப்படி கழுவுன? சிங்கு எட்டாதே.
எப்படின்னா?
எப்படி கழுவுன? இப்படியா? சரி, கழுவுன தண்ணி என்ன பண்ணுவ? உள்ளே இறக்கிடுவியா? கருவேப்பிலையே ரெண்டாவது வெளியே எடுத்து சாப்பிடுவியா? ஓ, தண்ணியும் சேவ் ஆகும், சத்தும் கிடைக்கும், எடுத்தானே? ஓ, டிப்ஸு கொடுக்குறியா எல்லாருக்கும், இந்த மாதிரி சாப்பிடுங்க, கழுவி சாப்பிடுங்கன்ட்டு. சூப்பர். எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்கண்ணே. சொல்ல எல்லார்ட்டையும்.
எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணி இதே மாதிரி தண்ணி குடிச்சு இந்த கருவேப்பிலைய அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த கருவேப்பிலையை எடுத்து சாப்பிடுங்க. சாக்லேட் பண்ணிடுங்க அப்படியே.
நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லவே இல்லை யார்ட்டையும்.